அமெரிக்காவில் உயிரிழந்த இந்திய மாணவியின் குடும்பத்துக்கு 262 கோடி ரூபாய் வந்து இழப்பீடு வந்து அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு. ஏன் என்ன அப்படிங்கிறதா வந்து நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இருப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜான்வி கண்டுலா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் வந்து பூர்வீகமாக கொண்டவங்க. இவங்களுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 23 ஆகுது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் வந்து முதுகலை பட்டம் வந்து படிக்கிறாங்க. இவங்க இந்த யூனிவர்சிட்டி வந்து அமெரிக்காவில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சியாட்டல் அப்படின்ட்டு ஒரு நகரத்தில் வந்து இந்த யூனிவர்சிட்டி இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சுட்டு ஜனவரி மாதம் 2023 வந்து பார்த்தீங்கன்னா அந்த சியாட்டல் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாலை வந்து கடக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்துனால வந்து அவங்க வந்து சம்பவ இடத்துல வந்து இறந்துடுறாங்க. இந்த விபத்து ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி இவர் வந்து பார்த்தீங்கன்னா போதை தடுப்பு பொருள் பிரிவுல வந்து வேலை செய்யறாரு. இவரு வந்து அந்த சியாட்டல் நகரத்துல வந்து அந்த ஜான்வி வந்து ரோடு கடக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவரு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா வந்திருக்காரு. அப்படி இவர் வந்து வண்டியில வந்து ரொம்ப வேகமா வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜான்வி ஸ்டூடெண்ட் மேல வந்து வண்டி மோதி ஜான்வி வந்து பாத்தீங்கன்னா அந்த மோதனால ரொம்ப தூரமா தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்துலயே வந்து உயிர் இறந்துட்டாங்க. இந்த ஒரு அதிர்ச்சி நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து இந்தியாவிலும் சரி அமெரிக்காவிலயும் வந்து ரொம்ப பேசு பொருளா மாறி இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா விசாரணையில ஒவ்வொரு விஷயங்கள் தெரிய வருது. முதல் தெரிய வருது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ரோந்து ஓட்டின அந்த போலீஸ் அதிகாரியுடைய பேர் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா கெவின் டேவிட். இவர் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா அந்த சாலையில வந்து மணிக்கு 40 கிலோமீட்டர் தான் ஓட்டணும். பட் இவரு வந்து பாத்தீங்கன்னா 119 கிலோமீட்டர் வந்து மணிக்கு வந்து ரொம்ப வேகமா ஓட்டினதுனால அந்த ஜான்வி ஸ்டூடெண்ட் மேல வண்டி வந்து மோதி சம்பவ இடத்துல வந்து உயிர் வந்து இறந்துட்டாங்க. இது ஒண்ணு. அதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கெவின் டேவிட் கூட வந்து இன்னொரு போலீஸ் ஆபீசர் வந்து இருந்திருக்காரு. அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா டேனியல் ஆர்டர். இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவியுடைய அந்த ஜான்வியுடைய இறப்பை பத்தி ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க. அது எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க உயிருக்கு வந்து ஒரு மதிப்பே இல்லை, இவங்களுக்கு வந்து ஒரு $11,000 வந்து நம்ம கொடுத்துட்டா இவங்க வந்து கம்முன்னு போயிருவாங்க, செக் எழுதி கொடுத்துட்டா இவங்க வந்து கம்முன்னு போயிருவாங்க அப்படின்ட்டு வந்து ஒரு கிண்டலா பேசியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த டேனியல் ஆர்டர் வந்து அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ல இருந்த கேமரா மூலியமா இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப இந்த இன்ஃபர்மேஷன் வந்து வெளியே வந்திருக்கு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப வைரலா பரவி இருக்கு. இதை பார்த்துட்டு இருந்தா அந்த அமெரிக்காவில் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வம்சாவளி சேர்ந்த அந்த இந்தியர்கள் இவங்கெல்லாம் அந்த ஃபேமிலி, அந்த ஜான்வி ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா கேஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த 2023லயே இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த வண்டி வந்து வேகமா ஓட்டின அந்த போலீஸ் ஆபீசர் கெவின் டேவிட்டை வந்து ரெண்டு பேருமே வந்து பணியிடை வந்து பணியில இருந்து தூக்கிட்டாங்க. போலீஸ் வேலையை நீங்க செய்யக்கூடாது, உங்க போலீஸ் வேலையில இருந்து தூக்கிட்டோம் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு அந்த கெவின் டேவிட்க்கு வந்து $5000 வந்து பெனால்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து இதெல்லாம் வந்து நடந்த ஒரு இன்சிடென்ட். இது கேஸ் வந்து அங்க இருக்க கோர்ட்ல வந்து விசாரணைக்கு வந்துட்டு இருக்கு. இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா 2023ல வந்து நடந்திருக்கு. இப்ப இந்த 2026ல இந்த கேஸுக்கான ஒரு தீர்வு வந்து வந்திருக்கு. அது என்னன்னா, இப்ப இந்த மாணவியுடைய இறப்பு வந்து எங்களால வந்து தாங்கிக்க முடியாது. இந்த மாணவி வந்து ரொம்ப படிப்புல வந்து ரொம்ப கெட்டிக்காரங்க. இவங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த அளவுக்கு ஒரு முடிஞ்சதுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப இழப்பு தான், ரொம்ப எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து நாங்க தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு வந்து நீதிபதி வந்து சொல்லிட்டு கோர்ட் ஆர்டர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இறந்த அந்த குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்கனால முடிந்த ஒரு சிறிய உதவியா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 262 கோடி வந்து நாங்க வந்து ஒரு இழப்பீடா வந்து தரோம். இந்த இழப்பீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறிய அளவுல தான் இருக்குமே ஒழிக்க ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து உதவியா இருக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த சியாட்டல் நகரத்துல இந்த 262 கோடி சொன்னாங்கல்ல, அதுல வந்து 70% ஆன அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த சியாட்டல் நகரத்துடைய காப்பீட்டு நிறுவனம் வந்து கொடுக்கும். மீதி இருக்க அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த சியாட்டல் நகரம் மாநகராட்சி வந்து டைரக்டா அந்த குடும்பத்துக்கு வந்து கொடுக்கும் அப்படின்ட்டு வந்து அந்த சியாட்டல் நகர வழக்கறிஞர் வந்து இவர் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தீர்ப்புல, இந்த கேஸ்ல கிடைச்ச தீர்ப்பை வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு இந்தியா வம்சாவளி சேர்ந்த இந்தியர்களும் சரி, அந்த குடும்பமும் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்ச ஹார்ட் ஒர்க் பண்ண அந்த கேஸ் இது வரைக்கும் ஹேண்டில் பண்ண அந்த வக்கீல்ஸ்க்கும், அதுக்கப்புறம் வந்து நேர்மையா இருந்து அந்த தப்பு பண்ண அந்த அதிகாரிங்களுக்கு வந்து தகுந்த தண்டனையும் வாங்கி கொடுத்த அந்த போலீஸ் ஆபீசருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நன்றிகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம Mr Prathap Studio YouTube channel சார்பாக வந்து அந்த வக்கீலுக்கும் அது இல்லாம போலீஸ் ஆபீசருக்கும் வந்து நாம வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாம வந்து அந்த ஜான்வி கண்டோலா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக வந்து ஒரு சின்ன ஒரு அஞ்சலி வந்து செலுத்திக்கலாம். இந்த வீடியோ தொகுப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.